bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாத பலாபலன்களை எல்லாம் Chozhi prasannam மூலமாக இறையர்களால் கூறி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு காசு இல்லாதவனுக்கு கூட மாசி ஒரு சிறப்பை தரும், ஒரு பங்களிப்பை தரும், இழந்ததை திரும்ப பெற தரும் எனெல்லாம் நம்பிக்கை சொல்வார்கள். நவ கிரகங்களும் நன்மை தரக்கூடிய ஒரு மாதம் எதுனா மாசி மாதம். மாசி மாதம் வருகின்ற 25ஆம் தேதி மகா சிவராத்திரி வருகின்றது. ஒரு மனிதன் வாழ்வில் ஒரு நாள் தன் உடலை வருத்தி மனதை இறைவனிடம் செலுத்துகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சோழி பிரசனத்து மூலம் இந்த மாசி மாத பலாபலங்களை எல்லாம் நான் சொல்ல போகின்றேன். அந்த பார்த்தீங்கன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். என்னை பொறுத்தவரை இந்த சோழி பிரசனத்தின் மூலமாக ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்த வருகின்றேன். வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வு அவனுடைய பிறப்பை மட்டுமே வைத்து அல்ல. ஜாதகம் கணித்து விடுவதிலெல்லாம் சரியான பலனை தருமானா தராது. அந்த ஒரு மனிதனுடைய நல்ல தசாபக்தி, இறையருள், குருவருள், அவன் செய்த பாவ புண்ணியங்களும் அவன் வாழ்வை வழிநடத்தி செல்கின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் மாசி மாதம், மாசிக்கு ஒரு அற்புதமான பழமொழி, காசியே கிடைத்தாலும் மாசி கிடைக்குமா என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது மாசியின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகை மாசி மாதத்தில் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். 11. ஒரு அற்புதமான நற்பலனைத்தான் Chozhi prasannam மேஷராசிக்கு காட்டுகிறது. கவலையே பட வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட மனிதன் மனம் எளிதிலே சஞ்சலப்பட்டு போகின்றார், சோர்ந்து போகின்றார். காரணம் என்னன்னா கர்மா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த கர்மாவை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம், இந்த மாசி மாதம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ ஏமாற்றங்கள் இருந்தாலும், துரோகங்களை அவன் சந்தித்தாலும் கூட அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கு ஒரு அற்புதமான அடித்தளமான ஒரு மாதம் மாசி மாதம் சொல்வேன். மாதங்களை நான் மார்கழி என்று மாதம் என்று சொன்னாலும் கூட சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்துக்கு அளவில்லாத சிறப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் அந்த தொழிலை நல்ல முறை நடத்துவதற்கும் அருமையான சந்தர்ப்பங்களை அமைத்ததற்கும். குறிப்பாக சொல்லப்போனால் சோழி பிரசனத்தில் 3 கிரகங்களுக்கு சிறப்பு. ஒன்று சனி, இன்னொன்று செவ்வாய், அடுத்து சுக்கிரன். 3 கிரகங்களும் நலமான பாதையில் செல்வதனால அற்புதமான ஒரு மாற்றம். புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடைய செவ்வாய் சிறப்பாக மேஷராசிக்கு அமைந்திருப்பதனால எளிதில் யாரையும் புரிந்து கொண்டு அந்த புரிந்து கொள்கின்ற தன்மை வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நகர்த்துவதற்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த மாசி மாதத்தில் மேஷராசிக்கு அமையும். அது மட்டும் சொல்ல, குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு செயல்களுக்கு பரிபூரணமான ஒரு வெற்றி கிடைக்கும். இதுவரை தாமதமான செயலாக இருக்கலாம், எவ்வளவோ கடுமையான போராட்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட அந்த போராட்டத்தினுடைய இறுதியில வெற்றி அடைவதற்கு நீங்கள் பட்ட வேதனைகளும் துன்பங்களும் அளவிட முடியாதது. அப்படிப்பட்ட சூழலை இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு வழி பிறக்கும். அந்த மட்டும் கிடையாது, உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும் என்பார்களே, அதே மாதிரி தான் வெளிநாடு யோகம் கெட்டு வெளிநாட்டில் சென்று கடுமையாக போராடியவர்கள் கூட அந்த பிரச்சனையிலிருந்து படிப்படியாக விடுதலை ஆவார்கள். கணவன் மனைவிக்குள்ளே இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாம் கலத்திரகாரர்கள் சுக்கிரன் பலம் வாய்ந்து இருப்பதனால ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக வாழ்வதற்கான ஒரு எண்ணங்களே மனசுல தோணுங்க. என்னை பொறுத்தவரை இந்த கலியுகத்துல இந்த யுகத்துல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு காரணம் என்னன்னா செவ்வாய். செவ்வாய் ஒருவன் தான் ரத்தகாரகன், பூமிகாரகன் என்னெல்லாம் சொன்னாலும் கூட சின்ன சின்ன எரிச்சல் கோபங்களை எல்லாம் விட்டு விடுங்கள். உங்களுடைய கணவன் மனைவி உறவுக்குள்ள மூன்றாவது மனிதர் தலையிடாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு. கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் பிரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரிய போகின்ற சூழ்நிலையில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில ஒற்றுமை சேர்வதற்கான அற்புதமான வாதம் இந்த மாசி மாதம். மனம் விட்டு பேசுகின்ற ஒரு எண்ணத்தை 2 சந்திரன் மனோகரகன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரே ஒரு இதாங்க, இந்த மாசி மாதம் உங்களுடைய செயல்களுக்கு பரிபூரணமான வெற்றி கிடைக்கும். இது ஒன்று போராதா? அது மட்டும் கிடையாது, பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற தாழ்வு நிலை மாறி பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். இன்னும் சொல்லப்போனால் கொடுத்த வாக்கை எளிதில் நிறைவேற்ற முடியும். அதுதான் ஒரு முக்கியம் காரணம் என்னன்னா, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தட்டு தடுமாறிய தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் ஏது ஒன்றாக இருந்தாலும் கூட கொடுத்த வாக்குதை காப்பாற்றுகின்ற ஒரு தன்மைக்கு உரியவன் தான் புதன். அந்த புதன் சிறப்பாக அமைந்திருப்பதனால இந்த மாசி மாதத்துல மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான சூழ்நிலையும் வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல வழிமுறையும் அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில், பேசுகின்ற பேச்சில் பொறுமையுடன் நிதானத்தை கடைபிடிப்பீர்களானால் சில பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயங்க, இதுவரை உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனாலும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்க மேஷராசியில் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எப்போ ஏதோ ஒரு காரணத்தில் செய்த தவறுகள் கூட இன்று விஸ்வரூபம் எடுக்கும். எப்போ வாங்கிய ஒரு கடனை இப்போ அந்த கடனை அடைப்பதற்கான அவர் நம்ம கதவை தட்டுவாருங்க. இதுதான் ஒண்ணு. என்று எதை நாம் அன்று விளைத்தோமோ விதைத்தோமோ அது இன்று மரமாக நூத்திருக்கும். கவலைப்பட வேண்டாம். காரணம் அந்த சனியினுடைய மூன்றாவது பார்வை. காரணம் கர்மாவின் கர்த்தா, அவர் செய்கின்ற அந்த விளையாட்டு தான் காரணம். அதனால முடிந்தவரை அந்த சனியினுடைய மூன்றாம் பார்வையினுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்வோமானால் இந்த மாசி மாதம் சிறப்பான மாதமாகத்தான் மேஷராசிக்கு அமையும். தடைகள் விலகி வியாபாரத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி வந்த ஒரு போராட்டமான நிலை மாறும். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் ஒரு போராட்டம், பிரச்சனை, அந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல மாற்றத்தை இந்த மாசி மாதத்தில் பெறுவார்கள். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயர்வு கிடைக்கும். அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட அந்த நிலையை எட்ட முடியாமல் கவலைப்பட்டவங்க வாழ்க்கையில அந்த உயர்ந்த நிலையை நோக்கி நகர்வதற்கு வரும். செவ்வாய் சிறப்பாக இந்த மாசி மாதம். என்னை பொறுத்தவரை மேஷராசியிலே 3 பேர் தான் சிறப்புங்க. ஒன்று சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை உயர்த்தி உன்னத நிலையில் உட்கார வைத்து பார்க்கும் அற்புதமான சக்தி சனிக்கு உண்டு. அந்த சனியினுடைய மூன்றாம் பார்வை மட்டுமே சற்று நெடுலை தந்தாலும் மற்றபடி உங்களுடைய உயர்வு, சிறப்பு, பெருமை அத்தனையும் கை கொடுக்கின்ற ஒரு காலமாகத்தான் இந்த மாசி மாதம் அமையும். செவ்வாயை பொறுத்தவரையும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையிலிருந்து நல்ல ஒரு ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறை சார்ந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணினா அந்த வேலை உங்கள் பக்கம் சாதகமாக திரும்புவதற்குமான நல்ல சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாசி மாதத்தினுடைய சிறப்பை மட்டும் ஒரு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நீங்கள் மாதத்தை எந்த மாதத்தில் தவறு விட்டாலும், எந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமையை மன ரீதியாக உடல் ரீதியாக செய்ய மறந்தாலும் கூட மாசி மாதம் வருகின்ற 25ஆம் தேதி ஒரு சிறப்பு. என்னை பொறுத்தவரை முடிந்தவரை எதுவும் உணவு அருந்த முடியவில்லை, உணவு கட்டுப்பாடு இல்லாவிட்டாலும் கூட மன ரீதியாக அந்த மாசி மாதம் 25ஆம் தேதி ஒரு நாள் கண்டுபிடித்து பஞ்சாட்சரம் ஜபிக்க வேண்டும். முடிந்தால் இந்த மாசி மாதம் திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்திருக்கின்ற அற்புதமான 1000 லிங்கங்கள் ஒன்றுடன் கூடிய அந்த சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு நடைபெறுகின்ற அந்த பூஜையில நீங்க கலந்து கொள்வது சிறப்பு. அந்த பூஜையின் போது ஒரு தேங்காயை ரெண்டாக உடைத்து அந்த தேங்காய்க்குள்ள நாட்டு சர்க்கரையை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறுவது. கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சு உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதால் கவனமா இருங்க. தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தால் அந்த தொடர்பை துண்டித்து விடுங்கள். காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும் தவறான மனிதனுடைய தொடர்புடைய கடுமையான பாதிப்பு தருவார். மற்ற வகையில் என்னை பொறுத்தவரை இந்த சோழி பிரசனத்துல மாசி மாதத்துல மேஷராசி இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கும் நல்ல செய்திகள் 4 திசையிலிருந்து வருவதற்கும் நல்ல சந்தர்ப்பம் அமைத்து கொடுக்கும். கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையா இருப்பீர்களானால் கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து எதிர்கால பயமற்று நிகழ்காலம் ஒரு அற்புதம். திரும்ப திரும்ப ஒன்று சொல்லிக் கொடுக்கின்றேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் அவனுடைய வினை விளைவு தெரிந்து தவறு செய்தாலும் தெரியாமல் தவறு செய்தாலும் ஏதோ ஒரு காரணத்தில் அதுக்கு நாம் பலன் சொல்லிதான் ஆக வரும். முடிந்தவரை மன ரீதியாக உடல் ரீதியாக எந்த தவறும் செய்யாமல் வாழ்கிறோம். ஆனாலும் விதி, நாம் தவறு செய்யாட்டாலும் நம்முடைய பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் செய்த சாப பாவ புண்ணியங்களும் நம்மை சாரும். அதை தீர்வதற்கு ஒரு அற்புதம் தான். பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதோடு மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாக இருக்கின்ற சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு மாசி மாதம். இதை தவற விடாதீர்கள். மாசி மாதம் நான் சொன்னேன், திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள அந்த சிவபெருமானுக்கு நடைபெறுகின்ற அந்த அபிஷேகத்தில் நீங்கள் அவசியம் கலந்து கொள்ளும். காரணம் என்னன்னா, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே நமது கைகளால் நாமே அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அந்த புண்ணியம் ஒன்றுமே நம்மை காப்பாற்றும். 1000 பாவங்கள் செய்திருந்தாலும், 1000 பிரச்சனைகள் நம்மை அலல்படுத்தினாலும், கண்களில் கண்ணீரை வைத்தாலும், கூட இருந்தவர்களை பழி வாங்கினாலும், பித்ருதோஷம் 1000 தோஷங்களை நிற்கிற ஒரு அற்புதம். மேஷராசியை பொறுத்தவரைக்கும் சனி பகவானின் மூன்றாவது பார்வை மிக கடுமையானது. யோககாரகனாகிய ராகு கேது பகவான் கொடுத்த அந்த முழு பலனையும் பெறவிடாமல் தடுத்துவிடும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது முடிந்தவரை அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம், ஏன் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சகசலிங்கத்தை சொல்கின்றேன் என்றால், ஒரு சிவபெருமானை நாமே நம் கையாலே தொட்டு பூஜிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிறது. முயற்சித்து பார்ப்போம், வணங்கி பார்ப்போம். வாழ்வில் இன்னல் இல்லாத பிரச்சனை இல்லாத வாழ்வதற்கு இந்த மாசி மாதமே ஒரு அடித்தளமாக அமையட்டுமே.